குளிப்பு கடமையானவர் செய்யக்கூடாத விடயங்கள் என்னவென்று பார்க்கும் பொழுது, குளிப்பு கடமையான நிலைமையில் மேற்சொன்ன இந்த விடயங்களில் ஏதாவது நடந்த ஒரு மனிதன் கீழ்காணும் இந்த விடயங்களை செய்யக்கூடாது. அதில் தொழுகை முற்றிலும் தடை செய்யப்பட்டதாக மாறிவிடுகின்றது. காபாவை தவாஃப் செய்தல் தடை செய்யப்பட்டொன்றாக மாறிவிடுகின்றது. குர்ஆனை தொடுவது, குர்ஆனை ஓதுவது, பள்ளியில் தங்குவது ஆகிய அனைத்துமே தடுக்கப்பட்ட ஒன்றாக மாறுகின்றது. குளிப்பு கடமையான நிலைமையில் ஒரு மனிதனுக்கு பள்ளி வாயிலில் தங்குவதற்கான ஒரு நிர்பந்தம் ஏற்று ஏற்பட்டுவிட்டால் அவர் முதலில் வுலு செய்து கொள்ள வேண்டும். குளிப்பதற்கான சந்தர்ப்பங்கள் இருந்தால் அவர் குளித்து சுத்தமாகினால் மிக சிறந்தது. ஆனால் அதுவரையில் அவர் வுலு செய்துவிட்டு பள்ளியில் தங்குவதற்கான வாய்ப்பு இருந்து கொண்டிருக்கிறது. எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இது இஸ்லாத்தினுடைய குளிப்பு சம்பந்தமான விடயமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதில் இன்னும் இன்னும் ஒரு முக்கியமான அம்சம் இருந்து கொண்டிருக்கிறது. பெண்கள் சம்பந்தமான விடயம். மாதவிடாய் மற்றும் பேற்று தொடக்குள்ள பெண்கள் செய்யக்கூடாதவைகள் என்று. அதில் தொழுகையை பொறுத்தவரையில் பிறகு கலா செய்ய வேண்டியதில்லை. அவர்கள் தொழுகை தொழாத தொழுகைகள், உதாரணமாக மாதவிடாய் ஏற்பட்ட பெண் நான்கு நாட்கள் ஐந்து நாட்கள் தொழாமல் இருக்க இருக்கிறார்கள். ஆனால் அந்த தொழுகையை மீட்டி தொழ வேண்டிய தேவை கிடையாது. ஆனால் விட்ட நோன்புகளை கணக்கெடுத்து அதை பிடிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதே போன்று காபாவை வலம் வருவது, மஸ்ஜிதில் தங்குவது, குர்ஆனை தொடுவது, தாம்பத்தியம் ஆகிய அனைத்துமே தடுக்கப்பட்டதாக மாறிவிடுகின்றது. இது சம்பந்தமான ஒரு விரிவான பாடம் இதை தொடர்ந்தும் வர இருப்பதனால் இத்துடன் இதை நான் சுருக்கிக் கொள்கின்றேன். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.